வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு சின்ன ஸ்டோரி தாங்க. அழகிரிசாமியும்ஜூபூம்பா மரமும் பற்றி தாங்க ஒரு சின்ன கதை. ஆத்திச்சுடிங்கிற ஒரு அழகான ஒரு சிறிய கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் அழகிரிசாமிங்கிறவன் வசித்து வந்தான். அவன் வந்து சரியான கஞ்சங்க, வடிகட்டிய கஞ்சன். அது அவன் பேரை கூட அவன் முழுசாக சொல்ல மாட்டான், அசாமி அப்படி தான் சொல்லுவான். அப்படி இருக்கும்போது அவன் எந்த வேலைக்கும் போக மாட்டான். வேலை செஞ்சால் பசிக்கும், பசித்தா சாப்பிடணுமேங்கிறதுக்காக வேலைக்கு போக மாட்டான். சாப்பிடணுன்னா காசு செலவாகுமேன்னு சொல்லிட்டு அவன் வேலைக்கு போகாமல் சும்மாவே தூங்குவான்றான். பல நேரங்களில் அவன் படுத்தே தூங்குவான். அதை பார்த்த மக்கள் என்ன செஞ்சுருக்காங்க, யார் பெற்ற பிள்ளையோ இப்படி பட்டினியாக கிடக்கேன்னு சொல்லி இரக்கப்பட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. ஆனால் அதை வஞ்சகம் இல்லாமல் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு பத்தலை பத்தலைன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவான். நீ கையில் தான் காசு வச்சுருக்கேன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். ஆனால் அந்த கோவம் வந்துடுறதுனால அவன் யாருக்கிட்டையும் இது பண்ண மாட்டான். அப்போ என்ன செஞ்சுருக்கான், ஒரு நாள் யார் நம்மளை பற்றி தெரிஞ்சவங்க யாருமே உதவி அவன்கிட்ட கேட்டால் அவன் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு அவன் என்ன செஞ்சுருக்கான், பக்கத்தில் இருக்க ஒரு சாலக்குடின்னு ஒரு ஊருக்கு போக நினச்சான். அப்போ அந்த ஊருக்கு போகிறதுக்கு பஸ்ஸில் போனால் துட்டு செலவாகும்னு சொல்லி அவன் என்ன செஞ்சுருக்கான், பஸ்ஸில் போகாமல் வெறும் காலால் நடந்தே போயிருக்கான். இப்போ பயங்கர வெயில், கோடை வெயில் கொளுத்தி எடுத்து செருப்பு கூட இல்லாமல் அவன் நடந்து வந்துக்கிட்டே இருக்கான். அப்போ என்ன செஞ்சுருக்காங்க, மேலெலாம் வேர்த்திருக்கு, உடம்பெல்லாம் அப்படியே படபடன்னு மயக்கமாக வந்திருக்கு. அப்போ என்ன செஞ்சுருக்கான், பக்கத்தில் இந்த பாட்டிலில் இருந்த தண்ணியை எடுத்து குடிச்சிருக்கான். தண்ணியை குடித்தோன்னே அவனுக்கு என்ன செஞ்சுருக்கு, நடக்க முடியல, உசு உசுன்னு வெயில் அடுத்து விறு விறுத்துட்டு அவனுக்கு கண்ணெல்லாம் கெட்டிட்டு வந்திருக்கு. அப்போ ஒரு பாட்டி, வழியில் ஒரு பாட்டி கடை வச்சுருக்காங்க, சாப்பாடு கடை. அப்போ அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, தம்பி இந்த உச்சி வெயிலில் போறியேப்பா, வெயில் தாழ்ந்து போகலாம்ல, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போனோடனே இதுதான் சாக்குன்னு அவன் என்ன செஞ்சுருக்கான், பாட்டி என்கிட்ட சாப்பிட்றதுக்கு கையில் காசு இல்லை, அதனால தானே. அப்போ அவன் அந்த பாட்டி என்ன சொல்லியிருக்கு, பரவாயில்ல தம்பி, நீ சாப்பிட்டுட்டு நீ வேலைக்கு போயிட்டு வரும்போது கூட நீ காசை கொடு அப்படின்னு சொல்லி, இதுதான் நல்ல வேலை அப்படின்னு நினச்சிட்டு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு, நீ நான் இப்படி வந்தால் தானே நீ கேட்ப, நான் வேறு பக்கமாக போய்க்கிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிருக்கான். நல்லா சாப்பிட்ட உண்ட மயக்கம் தொண்டருக்கு உண்டுங்கிற மாதிரி அவன் என்ன செஞ்சுருக்கான், சாப்பிட்டோன்னே தூக்கம், நல்லா தூக்கம் வந்திருக்கு. தூக்கம் வந்து தொலைவில் ஒரு மரம் வந்து பார்த்துருக்கான். உடனே அந்த மரத்தில் போய் படுப்போம்னு சொல்லி பார்த்துருக்கான். அந்த மரம் சாதாரண மரம் கிடையாது, அதிசய மரம். என்ன செஞ்சுருக்கான், அந்த மரம் பேரே வந்து ஜீபூம்பா மரம். இந்த மரத்தில் யார் எது நினச்சாலும் அது உடனே அந்த நடந்துடும். அப்படி இருக்கும்போது அந்த ஜீபூம்பா மரத்தில் இருக்கும்போது சொல்லியிருக்கான், ஆஹா நல்ல மரமாக இருக்கே, இதில் மட்டும் ஒரு கட்டிலும் படுக்கிறதுக்கு ஒரு விரிப்பும் இருந்தால் அழகாக இருக்குமேன்னு சொல்லி வாயை மூடக்குள்ள ஜீபூம்பா மரத்துக்கு அடியில் ஒரு கட்டிலும் பாயும் வந்துச்சு. சந்தோஷத்தில் நான் நினச்சது நடந்திருக்கேன், நான் அதிர்ஷ்டக்காரன் தான் நினச்சிட்டு என்ன செஞ்சுருக்கான், இப்போ நம்ம மடியில் காசு இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினச்சான். உடனே காசு வந்துருச்சு. இப்படி நினைக்கும்போது மடியில் இருக்க காசு பூரா தங்க காசாக ஆயிரணுமே நினச்சிருக்கான். அதுவும் தங்க காசாக மாறியிருக்கு. அப்படி இருந்தவொடனே இவன் நினச்சிருக்கான், அடுத்த மொழி என்ன செஞ்சுருக்கான், இந்த மரம் முழுவதும் தங்க காசு இருந்தால் நல்லா இருக்கும்ன்ருக்கான். சரின்னு தங்க காசாக இருக்குது. இதோ என்ன செஞ்சுருக்கான், ஒரு மூட்டை கட்டி அந்த மூட்டையில் பத்திரமா வச்சுருந்துருக்கான். கண்களை மூடி படுக்குன்னு பார்த்தா அவனுக்கு தூக்கம் வரல. இப்படியும் அப்படியுமா புரண்டிருக்கான். திடீர்னு என்ன செஞ்சுருக்கான், வேறு மனசில் வேறு ஒன்று தோன்றிருக்கு. சற்று முன் யாராவது பார்த்தா ஆள் நடமாட்டமே இல்லை, யாராவது வந்து கண் கெட்டாவது தலைமாட்டில் இந்த தங்க காசு இருக்கிறத பார்த்து அடித்து நொறுக்கி நம்மளே மண்டையில் அடிச்சுட்டு தூக்கிட்டு போயிட்டால் என்ன செய்ய முடியும்னு சொன்ன அதான் யோசித்தாலே நடந்துருங்கம்ல. யோசித்த மறுகணமே என்ன செஞ்சுருக்கான், தலைமாட்டில் இருந்த காசு மூட்டையை பிடுங்கிட்டு சட்டுன்னு மண்டையில் அடிச்சுட்டு தூக்கிட்டு ஓடியே போயிட்டான். ஐயையோன்னு அலறி அடித்து கட்டிலேருந்து கீழே விழுந்தான் அழகிரிசாமி. இதுலேருந்து என்ன செய்யுதுன்னா, தான் கஞ்சத்தனத்தால் யாருக்கும் எதுவும் செய்யாமல் அவன் சேர்த்து வச்ச பணமும் தூர போய் ஒருத்தருக்குமே இல்லாமல் அது அனாமத்தாக போனது தான் அந்த கதைங்க. அதனால தான் நம்ம நல்லா வேலை பார்க்கணும், நல்லா சாப்பிடணும், அதாவது செலவழிக்கணும், குறைவாக செலவழிக்கணும், தேவைக்கு செலவழிச்சிட்டு உடம்ப வந்து கஷ்டப்படுத்தாமல் நம்ம மற்றவங்களுக்கு இரக்க குணத்தோடு இருக்கணும். கஞ்சத்தோட பணம் வந்து இப்படி தான் வந்து அவனுக்கும் செலவழிக்காமல் மற்றவங்களுக்கும் செலவழிக்காமல் அனாமத்தாக போயிடும் இந்த கஞ்ச பணம். அதனால தான் எப்பயுமே வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் பரந்த மனசோட நிறைந்த குணத்தோடு நம்ம வந்து இருக்கணும்னு சொல்லுவாங்கங்க. எப்பயுமே யாருக்கும் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் என்கிட்ட இருக்கிறதுல பாதியை உங்களுக்கு தர்றேன் அப்படிங்கிற ஒரு நிறைந்த மனசு இருக்கணும். கஞ்சத்தனமான பணம் வந்து இப்படி தான் யாருமே அனுபவிக்காமல் போய்விடுங்க. நீங்கள் நல்லபடியாக இருக்கணும்.